இப்படி கைராசியான வியாபாரம் தானே, மற்றவங்களும் வாங்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் வந்து வாங்குற மாடு தாங்க. எல்லாருமே வரலாம் அந்த ஃபார்முக்கு. கைராசியான இடம் தான்.
நேரம் பன்னெண்டு பன்னெண்டு அடிக்கும். நல்ல மடி செட்டுன்னு கண்ணு போட்டு ரெண்டு மாடு பாஞ்சு நாள் டைம் பிடிக்குங்க. தாராளமா இந்த ரெண்டு மாடு வாங்கினா ஒரு குடும்பத்தையே காப்பாத்துங்க. ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கறவை மாடு கறந்து பார்த்தே ஓட்டிக்கோங்க.
கறந்துக்கலாம் உண்மையிலே.
கறந்துக்கலாம் கறந்துக்கலாம். ஆல்ரெடி கஸ்டமர் வந்து கறந்து பார்த்தா கண்ணு மாடுகள் இருந்தா ஓட்டிட்டு போறாங்க.
நிறையா யூடியூப் பார்த்தோம். எல்லா மாட்டுலையும் எல்லாம் பொய் தான் சொல்கிறாங்க. இவர் ஹரியானன் தான் விலையோட சொல்கிறாரு மாடு ரேட்டு.
ஆ,
அதனால் வந்து இங்கே வந்து பார்த்தோம்.
கயிறுத்த கூட போட்டேன்.
கைத்த கீழே விட்டாச்சுன்னா
எப்படி மேயுது பாருங்க, குணத்துல குழந்தை. பால் நிறம் பாருங்க எப்படி சூப்பரா மடி பூரா நிரம்பு தான்.
பால் நிரம்பு எல்லாம் இருக்கும்.
இருபத்தஞ்சு முன்ன பின்ன கறவை வரணும் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். அது உதைக்காது, ஓடாது, முட்டாது, நல்ல குணமனம். நல்ல இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வெயிலுக்கு அற்புதமா சொந்தங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு
நான் தான் உங்க சேலம் ஹரி. நம்ம வாரந்தோறும் நம்ம மாடுகளின் விற்பனை பதிவுகளை போட்டுட்டு வரோம். நம்ம பண்ணையில இந்த வாரம் இருபத்தி ரெண்டு மாடுகள் இறக்கணும். இருபத்தி ரெண்டுல எட்டு sale ஆயிட்டு இன்னும் பதினாலு இருக்கு. மாடுகள் நம்ம சிந்தி கூட்டு இறக்கியிருக்கோம், ஜெர்சி கிராஸ் இறக்கியிருக்கோம், ஹச்எப் கிராஸ் இறக்கியிருக்கோம், ஹச்எப் இறக்கியிருக்கோம், கிர் கலப்பின்னு இறக்கியிருக்கோம். பதினஞ்சு லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் இறக்கியிருக்கோம். நம்ம கிட்ட பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சுல இருந்து ஒன்று பத்து வரைக்கும் தான் நம்ம பட்ஜெட். அதுலயே வந்து நம்ம பதினஞ்சு லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கவர் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட அஞ்சு ரூபா குறைச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி என்ன நம்பி வாங்கிட்டு போறவங்களுக்கு நான் வந்து இப்ப புதுசா உத்தரவாத பத்திரம் நம்ம ஃபார்ம் பேர் போட்டு இந்தந்த உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு விலைக்கு இந்த மாடு வாங்கியிருக்காங்க, இன்னைக்கு தன்னைக்கு வாங்கியிருக்காங்கன்னு தெளிவா போட்டு வாங்குறவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு எந்த விதத்துலையும் பயந்து தேவையில்ல. தமிழ்நாட்டுல எந்த மாடு வாங்குற எவனும் இந்த வேலையை செஞ்சு கொடுக்க மாட்டான். ரெண்டாவது, நான் ஓப்பனா வீடியோல ரேட் இதுதான் போட்டுறேன். நான் வாங்கினதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் லாபம் வச்சுதான் நான் விற்கிறேன். லாபம் இல்லாம நான் விற்க முடியாது. ஏன்னா எனக்கு தொழில் இதுதான். ஏழு நாள் ராவா பகலா கண் முழிச்சு அங்க இங்க தேடி தான் நான் வாங்கிட்டு வந்து கட்டுறேன். ஒரு பெரிய முதலீடு போட்டு தான் கட்டுறேன். நான் லாபத்துக்காக தொழில் பண்றேன், ஆனா நியாயமான லாபத்துல தொழில் பண்றேன். பொதுவாகவே என் பண்ணையில வந்து தலையீத்து மாடுகள் இருக்காது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா தலையீத்து மாடுகள் வந்து கறவைக்கு நிக்காது. முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், தலையீத்து மாடு கிட்ட வந்து நம்ம வியாபாரிகள் கேரண்டி கொடுக்கவும் மாட்டாங்க. வாங்கிட்டு போற கஸ்டமர் கேரண்டியோட வாங்கிட்டு போக முடியாது. அது ஒரு லிட்டர் வந்தாலும் கறந்துக்கணும், அரை லிட்டர் வந்தாலும் கறந்துக்கணும். தலையீத்தை வந்து ஏன் செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, கறவை இருக்காது, ரெண்டாவது குணம் இருக்காது, ரெண்டாவது அந்த கண்டுக்கு அந்த மாடு கறவைக்கு வந்து நம்ம நிக்க வச்சு அதை ஒழுக்க மாட்டதுக்குள்ள பெரிய கஷ்டமாயிரும். அதனால நான் தலையீத்து மாடுகளை பொதுவா நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். அதெல்லாம் தலையீத்து மாடு வாங்குறது நஷ்டம்னு நான் சொல்லுவேன். அதுக்கான முழு கறவை தலையீத்துல இருக்காது. அது ரெண்டாவது கண்ணுக்கு மூணாவது கண்ணு தான் கறவை எடுக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லா தீனி போட்டு அது கறக்கிறதா அது தீனிக்கு தான் சரியா போகும். அதுக்கு அழகா ரெண்டாவது கண்ணு மூணாவது கண்ணு வாங்கி ரெண்டு ஈத்து கறந்தோம்னா நல்ல பலன் எடுத்துடலாம். ஒரு ஒரு ஈத்து கலந்தோமா வாங்கின முதல்ல எடுத்துடலாம். அடுத்த ஈத்து கறக்கிறோமா அவர் லாபத்தை எடுத்துட்டு மூணாவது ஈத்துக்கு அதோட ரேட் என்ன விற்குமோ அதை வித்துட்டு போயிடலாம். இதுதான் மாடுகளோட சக்சஸ் ஸ்டோரிங்க. வேணுங்கிற வாங்க. அதே மாதிரி மடிநோய் வராம தடுக்கிறதுக்கு வந்து நல்ல காம்பு வந்து நல்லா கழுவி விட்டுட்டு பால் பீசுறதுக்கு முன்னாடி ஒரு கெமிக்கல் வந்து விற்கிறாங்க. அந்த மடியில வந்து போட்டு நம்ம நல்லா கழுவி எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல இருக்கும். அது பேர் பொட்டாசியம் பெர்மனன்ட்னு சொல்லுவாங்க.
பொட்டாசியம் பெர்மாங்கனேட்.
அதை வந்து நல்லா போட்டு மடியை கழுவும் போது மடியில இருக்க கிருமிகள் அனைத்தும் செத்துரும். ரெண்டாவது வந்து பால் கறந்த பின்ன மாட்டை இன்னொரு டைம் மடியை கழுவி விடும் போது மாடுகள் வந்து மண்ணுல படுக்கும் போது எந்த கிருமிகளும் ஒட்டாம நம்ம மடியை வந்து பாதுகாத்துக்கலாம். மடியில வந்து பால் அதிகம் விடாம இருக்கணும். மடி வந்து ஃபுல் சொரப்பு எடுத்து மடியில இருக்க பால் ஃபுல்லா இழுத்தரணும். இந்த வேலையெல்லாம் செய்யும் போது மடி நோய் வராம தடுக்கலாம். அதே மாதிரி ஒரு காம்பு கண்ணுக்குட்டி குர்றனும் போது ஒரு குழந்தை வந்து பிறந்த குழந்தை நம்ம எவ்வளவு நம்மளுக்கு எவ்வளவு பால் கொடுப்போம்? ஒரு டிராப் ரெண்டு டிராப் தான் கொடுப்பாங்க. அப்ப பிறந்த குழந்தை பொட்டக்கண்ணா போட்டுச்சுன்னு ஒரு காம்பு ஃபுல்லா பால் விட்டா அது ஒரு காம்பு ஃபுல்லா குடிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதோட வயிற்றளவு கொஞ்சம் தான், ஒரு அளவுக்கு தான் குடிக்கும். அப்ப அந்த காம்புல வந்து பால் நின்று போயிடும். நின்று போச்சுன்னா கண்டிப்பா மடி நோய் வரதுக்கான ஆப்ஷன் இருக்குது.
இப்போ அதையும் கறந்துடணும்.
ஃபுல்லா கறந்து விட்டுறணும்.
நாலு நாலு காம்பையும் நல்லா கறந்துடணும்.
கறந்து விட்டுட்டு காலாவா குடிச்சிட்டோம். கண்ணுக்குட்டி குடிப்பாட்டுங்களா அது மனசார குடிச்சு கொண்டு நீங்க கறந்து விடுங்க. இதுதான் இருக்கக்கூடாது.
நாலு காம்புலையும் ஒரு சொட்டு பால் இருக்கக்கூடாது.
இருந்த மடிநோய் வந்தா ஒரு மாடுக்கு வந்து ஒரு கண்ணுக்கு வந்துட்டாலும் நம்ம ஒரு லட்சம் போட்டு வாங்கினாலும் அந்த மாடு மூணு காம்பு ஆயிட்டா எவ்வளவுக்கு விற்கணும் உங்களுக்கு தெரியும். மாடுங்கிறது வந்து ஒரு நல்ல முதலீட்டான தொழில் தான். ப்ராப்பரா செஞ்சவனுக்கு ப்ராப்பரா கொடுக்கும். எக்கு தப்பா செஞ்சோம்னா எக்கு தப்பா ஆளை கமுத்தி விட்டு போயிடும். வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனி நாட்கள்ல வியாபாரம் நடக்குது. எல்லா குவாலிட்டியான மாடுகளும் நம்மகிட்ட இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாப் குவாலிட்டியான மாடு பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். நேரம் பத்து பத்து கறவை எடுக்கும். சுழி சுத்தம், பல்லு அறக்கடை, கண்ணு போட்டுச்சுன்னா மூன்றாம் ஈத்துக்கு கண்ணு ஈன போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்னன்னா அரியனா எப்ப பார்த்தாலும் ரெண்டாவது ஈத்துக்குன்னா ரெண்டாவது ஈத்து மாட்டம் ரெண்டாவது ஈத்து தான் சொல்ல முடியும், மூணாவது ஈத்து மாட்டம் மூணாவது ஈத்து தான் சொல்ல முடியும். சரியான பைக்கால், நல்ல காமெடி வேலை, தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு தொந்தரவு இல்லாத மாடு, குணத்துல தங்கம், கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நேரம் பத்து பத்து கறவடிக்கு எல்லா ஒரு கிளைமேட் அடாப்ஷன் தாங்கும். அதே மாதிரி முட்டுறதை, உதைக்கிறது, ஓடுறது, கொதிக்கிறது எந்த வேலையும் செய்யாது. சாமியார் நிக்கிங்க பாருங்க. அந்த அளவு
காம்பு எப்படி இருக்கணும்னு நினைச்சு க கறவை உள்ள மாடுனா காம்பு எப்படி?
வேற அடிக்க ஒரு காம்பு நல்ல கேப் விழுந்துருக்குது. காம்பு நாலு காம்பு நல்ல நீளத்துல இருக்குது. நல்ல மேய்ச்சல் மேயக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு வியா நம்ம ஆஸ்கிங் பிரைஸ் வந்து எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதே முன்ன பின்ன கூட குறைச்சு பண்ணி கொடுத்துருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல கண்ணு இறங்கிற நேரம் பத்து பத்து கறவை கொடுக்கும். இந்த மாடு நம்ம பண்ணையில நிக்காதுங்க. சீக்கிரம் வந்தா எடுத்துக்கலாங்க. ஒரு லேடிஸ் வாங்கினா கூட தாராளமா பொழைச்சுக்கலாங்க. ஒரு மாசம் ஒரு லேடிஸ் போய் சம்பாதிக்கிற காசை இந்த ஒரே மாடு வச்சு கறந்தா சம்பாதிக்கலாங்க தாராளமா. வெயிலுக்குலாம் சூப்பரா இருக்கும். ஹெச்எஃப் மாடு இப்பெல்லாம் மேயாது பொதுவாகவே. முகலட்சணம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. குண்டா வச்சா குண்டா ரம்மணுமே தவிர ஏன்பா கறக்கலன்னு பார்த்து கேள்வி கேட்கிற மாடு இது கிடையாது. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு எண்பத்தி மூணாயிரம். அதையும் முன்ன பின்ன அனுசரிக்கலாம். வாங்க டைரக்டா ஃபார்முக்கு வாங்க. இந்த மாடு போடியிலே சிந்தி கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட்டஸ்னஃப்க்கு தொந்தரவு கிடையாது. ஒரு எட்டு எட்டு பதினாறு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தம், சுழியில எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன ரகம் இது? கருப்பு வித்தியாசமா இருக்கா?
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சிந்தி கலப்பின மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் வரும். பைக்கால் நல்ல ஊக்கமான பைக்கால். மாடு தெளிவான மாடு. நிமிர்ந்து பார்த்தாலும் மாடு கெப்பாசிட்டியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவான மாடு. தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு. இது நல்ல மேய்ச்சல் முறையில இருந்த மாடு. அதே மாதிரி எங்க விட்டாலும் இந்த மாடு மேயுங்க. கண்ணு முன்னாடியே காட்டுற மேயறதுக்கு குறை இல்லாத மாடுங்க. நல்ல குழந்தை மாதிரி குணம், தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கு. சுழி சுத்தமா இருக்குது. கலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பக்கூடிய கலர், செம்புத்து காரின்னு சொல்லலாம். நல்ல கிராஸ் டைப்பான மாடுங்கனால ஃபேட்டஸ்னஃப் பஞ்சம் இருக்காது. ஒரு எட்டு எட்டு பதினாறு தெளிவா இருக்குங்க. குணத்துக்கெல்லாம் பயந்துக்கவே தேவையில்ல. பாருங்க குணத்தை காட்டுறேன் பாருங்க, ஒண்ணுமே செய்யாது. குணத்துக்கு நல்ல குணம், தெளிவான மாடு.
அமைதியா இருக்குண்ணே. காம்புல அப்படி நல்லா இருக்கா?
காம்புல பூ காம்பு கறக்க பிடிக்கும், சூப்பரா இருக்கும். பைப்பாட்ட பால் வரும்.
ம்.
இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு எட்டு பதினாறுக்கு பஞ்சமே வராது. இன்னும் நல்ல பைக்கால் லூஸ் இருக்குது. இந்த மாட்டு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க டேரெக்டாக ஃபார்முக்கு வாங்க, எடுத்துக்கலாம். நம்ம ஃபார்ம்ல வாரந்தோறும் வெள்ளி சனி வியாபாரம் போயிட்டு இருக்குதுங்க.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட் நெல்லிக்கு போனேன். நான் நிறையா யூடியூப் பார்த்தோம். எல்லா மாட்டுலையும் எல்லாம் போய் தான் சொல்கிறாங்க. இவர் ஹரியானா தான் விலையோட சொல்கிறாரு மாடு ரேட்டு.
ஆ
அதனால் வந்து இங்கே வந்து பார்த்தோம்.
ஆ
இன்னொரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறோம். சரி ஆடி மாதம் முடிட்டு வாங்கலாம்னு வந்தோம். இப்போ வந்து பார்த்தோம். எல்லா மாட்டோட இந்த மாடு நல்லா இருக்குது, நல்ல மேய்ச்சலாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த மாடு நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆ
இன்னும் ரெண்டு மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறோம். அடுத்த வாரத்தில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க.
மாடை மேய விட்டு பாய்ச்சிட்டு இருப்ப.
அருமையாக மேயுதுங்க. காட்டு மேய்ச்சல் மாதிரி மேயுது. இந்த மாதிரி மேயின் ஹெச்எஃப்ல நாங்கள் எதிர்பார்க்கல. நல்லா மேயுது. மாடு நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. மடியெல்லாம் கூச்சம் இல்லாமல் இருக்குது. வச்சு பார்த்தா மடி நல்லா இருக்குது.
எப்படி ஃபர்ஸ்ட்ல பண்ண மாடு நினைச்சிட்டீங்களா? பா
ஆமாங்க, பண்ண மாடு தாங்க நினச்சேன். மேயாது நினச்சி பண்ண மாடு நினச்சா நினச்சோம். எட்டு வந்து பார்த்தா நல்லா வீட்டு மாடு மேயிற மாதிரி மேயுது. நல்லா நடக்குது. கால் நல்லா இருக்குது. இவ்வளோ வீட்டுக்கு மாடு இவ்வளோ வேகமாக நடக்காது, நல்லா நடக்குது. ஒரு லோன் வாங்கியிருக்காங்க. அந்த பண்ணையில் இப்போ லோன் கட்டணுன்றதுனால பால் அதிகம் கறவைன்றதால ஹெச்எஃப் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஜெர்சி வச்சிருக்காங்க. அதனால சேர்ந்து ஃபேட் பண்ணலான்னு வச்சு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சுங்க. விலை ரொம்ப சொல்லுவாங்கன்னு தான் பார்த்தோம். விலை அதிகமாக சொல்லலை. ஹெச்எஃப் நல்ல ரேட்டு தான் சொல்லியிருக்காரு. கம்மியான ரேட்டு தாங்க. அவர் சொன்ன விலையோட கொஞ்சம் அனுசரிச்சே கொடுத்தாரு. நல்ல ரேட்டு.
ஆ
பால் இருபது குறையாதுன்னு இருக்காங்க. இருபத்தஞ்சு லிட்டர் குறையாதுன்னு இருக்காங்க. எங்களுக்கு பார்த்தாலும் இருபது குறையாதுன்ற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு பத்து எல்லாம் கம்மி தான்.
அங்குள்ள மாடுகளை எவ்வளவு கறவை இருக்கு, எப்படி இருக்கு?
இங்கெல்லாம் அஞ்சு ஆறு எல்லாம் கறக்கும். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறக்குது. ஹெச்எஃப் ஜெர்சிலாம் இந்த பக்கம் தான். நம்மளுக்கு சாதா நாட்டு மாடு. ரொம்ப திருப்திங்க. மாடு வாங்க திருப்தி. காலையிலேருந்து அலைஞ்சிருக்கிறோம். இந்த மாடு வாங்கி போகிறது இப்போ திருப்தியாக சாப்பிட்டு கிளம்பி.
எங்கெல்லாம் அலைஞ்சிங்க? சந்தை எந்த எதுவும் பாத்தீங்களா? பண்ண கண்ண எத்தனை பண்ண போனீங்க?
எங்கேயும் இல்லை. ஒரு பஷ ஒரு விசேஷத்துக்கு போனோம்.
ஆ
வர்ற வழியில ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்தோம். அவர் வீட்டில் இருக்கிற மாடை பார்த்தோம். வேற எங்கேயும் அலையில நேராக ஹரி ஃபார்ம் தான் வரணுன்ட்டு நேராக வந்துட்டோம்.
ஆ சந்தையில வாங்குறது பெஸ்ட்டா, இவர்கிட்ட வாங்குறது பெஸ்ட்டா இருக்கா உங்களுக்கு?
சந்தையில் போய் அலைஞ்சுங்க. மாடு இந்த அளவுக்கு எதுவும் இல்லைங்க. ஒருத்தா மாடு எல்லாமே சுழி சரி சுத்தம் இல்லை. காம்பு ஒரு காம்பு கட்டியிருக்கு. இந்த மாதிரி மாடு மேயலை, எதுவும் இல்லை, கழிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாடு நல்லா இருக்குங்க. ஹரி ஃபார்மில் வாங்குற மாடு நல்லா இருக்குங்க. சொல்றது கரெக்டாக இருக்கும். இதான் இருக்குது, இதான் இல்லைன்னு சொல்லுவார். நம்மளே கேட்டால் கூட அந்த மாடு உங்களுக்கு தேவையில்லைன்றார். நம்ம என்ன கேட்குறோமோ அந்த மாடை கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷம் வாங்கினது.
லோன் பண்ண இன்னும் ஒரு மாடுக்கு தான் இருந்தா இன்னும் வேற மாடு
தொண்ணூறாயிரம் தான் உங்களுக்கு லோன் வந்தது. இருபதாயிரம் எதுவும் செலவு பண்ணிட்டாங்களே. நைன் நைன் அரிசி கூட்டின்னு வந்து இன்னைக்கு வாங்க வச்சாங்க. அதனால நிறைய என்கிட்ட கேட்டு ஆமாம் அனுசரித்து மாடு கொடுத்தாரு.
காசு செலவுக்கு முன்னாடி வாங்கியாச்சு.
நல்லா சந்தோஷம் வாங்கிட்டு போயிட்டோம்.
அந்த லோன் அமௌண்ட் அந்த ஒரு ஈத்துல எடுக்க வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா.
கண்டிப்பாக அடையும் நினைக்கிறேன். மாடு நல்லா சுழி சுத்தமாக நல்லா மாடாக இருக்குது. கண்டிப்பாக அடையும் நினைக்கிறேன்.
இப்படி கைராசனை வியாபாரம் தானே, மற்றவங்களும் வாங்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் வந்து வாங்குற மாடு தாங்க. எல்லாருமே வரலாம் அந்த ஃபார்முக்கு. கைராசியான இடம் தான்.
பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலேயே வந்து கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டுமே ஹெவி சைஸான மாடு. ரெண்டுமே குறைஞ்சது நேரத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டு கறவி கூடாதுங்க. மாடு எலும்பு கணத்துல ஹெவி சைஸ்ல ஜைஜாண்டிக்கான உருவத்துல மாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடுலாம் கறவைக்கு ஏமாத்தவே ஏமாத்தாதுங்க. நல்லா கறி மேனில கொழு கொழுன்னு இருக்கிற மாடு கறவைக்கு ஏமாத்துங்க. மாடு இலப்பா இருக்க மாடு எந்த மாடுமே கறவைக்கு ஏமாத்தாது. நேரா பன்னெண்டு பன்னெண்டு அடிக்கும். சுழி சுத்தம் பர்ஃபெக்டான மாடு. நல்ல மடி செட்டுன்னு கண்ணு போட்டு ரெண்டு மாடு பாஞ்சு நாள் டைம் பிடிக்குங்க. தாராளமா இந்த ரெண்டு மாடு வாங்கினா ஒரு குடும்பத்தையே காப்பாத்துங்க. அந்த அளவுக்கு தெளிவான மாடு. நல்ல ஒரு பியூர் பிரீட்ல இருந்து கிராஸ் ஆன மாடு. இது வந்து ஒரு கிராஸ் டைப்பான மாடுல இருந்து கிராஸ் ஆன ஹெச்எப் கிராஸ் மாடு. அதே மாதிரி இந்த மாடு கிளைமேட் அடாப்ஷனை பத்தி பயந்துக்க தேவையில்ல.
வெயிலுக்கு
எல்லா ஊருக்கும் இந்த மாடு தாங்கும்.
பின்கணத்தை பாருங்க, ரெண்டுமே ரெட்டை முதுகுல திமிழ் அமைப்புல பக்காவா இருக்குது. வாங்கிட்டு போனா சக்சஸ் ரிசல்ட் தான், ஃபெயிலியர் ரிசல்ட் கிடையவே கிடையாது. வேணுங்கிறோம் டைரக்டா நம்ம ஃபார்முக்கு வாங்க எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு லட்சம் சொல்றோம். இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றோம். ரெண்டுமே இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி, பதிமூணு பன்னெண்டு. நாம கேரண்டி பன்னெண்டு பன்னெண்டு கேரண்டி கொடுத்துடலாம். எப்படி இருக்குது மாடு? ஜம்முன்னு இருக்குது, பெரிய மாடு. வீடியோல பார்க்க எப்படி தெரியுது இல்லையோ, நேரடியாக பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா மூணு கலர்ல கலப்பினமான மாடு. கலப்பினம்னு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப், ஜெர்சி, நாட்டு கிராஸ் மூணுமே மிக்சிங்கா இருக்குது. இந்த மாடு நல்ல மடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல பரட்டியா விரிச்சு எடுக்கக்கூடிய மாடு. அடி பா சாக்கு வரைக்கும் மடி எடுக்கும். குணத்துல தங்கம். இங்க பாருங்க, ரவை கூட அசையாது, உதைக்காது, ஓடாது, முட்டாது. நல்ல குணமனம், தண்ணி திணிக்கு அருமையா இருக்கும், சுழி சுத்தம். நல்ல இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வெயிலுக்கு அற்புதமா தாங்குங்க. வெயிலுக்கு பயம் கிடையாது, வெயிலுக்கு சூப்பரா தாங்கும். பை வந்து நல்லா அகட்டி தான் பை எடுக்கும். நல்ல மேயக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இந்த மாட்டோட கறவைன்னு பாத்தீங்கன்னா நேரம் பத்து பத்து அடிக்கும். கறவைக்கு ஒரு லிட்டர் கூட குறையாது இந்த மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் சொல்றோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம். வாங்க, டைரக்டா வாங்க. நல்ல எலும்பு ஊக்கத்துல நல்ல கெப்பாசிட்டியான மாடு, நைஸ் சொல் மாடு. கறவைக்கு என்னைக்குமே ஏமாத்தாது. காம்பு பட்டன் காம்புங்கிறதுனால கறக்க பிடிக்க நல்லா இருக்கும் காம்பு. இந்த காம்பு எல்லாத்தோட மிஷினுக்கும் சரி கைக்கும் சரி இந்த காம்பு சூப்பரா இருக்கும் கறக்கிறதுக்கு.
மிஷினுக்கு நல்லா இருக்குமா?
நல்ல மேய் பாருங்க, எப்படி நல்லா கடிச்சு சாப்பிடுது.
மேய்ச்சல் அமை
நல்ல அருமையான மாடு. பத்து பேர் பார்த்தாலும் பத்து பேர் விரும்பணும், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியான மாடு. இந்த மாடு வந்து நம்ம பண்ணையிலே டாப் கிளாஸான மாடு. ஒரு மோட்டில ஹெவி சைஸான மாடு, ஷோ குவாலிட்டியான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி மாடு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா சுழி சுத்தம், பல்லு அறக்கடை, கண்ணு டெலிவரி ஆச்சுன்னா மூணாவது கண்ணு டெலிவரி ஆகுதுன்னு அர்த்தம். மாட்டுல எந்த குறையும் இல்லைங்க. தண்ணி திணி குறை இல்லை, மாடு ஜாதிக்கு குறை இல்லை, குணத்துல குறை இல்லை, சைஸ்ல குறை இல்லை. மாடு வந்து இது இவ்வளவு பெரிய மாடுலாம் கிடையாது. சைஸான மாடு, நல்ல நீள நெட்டான மாடு, ஹெவி குவாலிட்டியான மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில இந்த மாடு. ஒரு சாதாரண விவசாயி கிட்ட பட்டி காட்டுல மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தான் இந்த மாடு. ஆனா கறக்கக்கூடிய மாடு. நேரம் பத்து பத்துக்கு பஞ்சம் இருக்காதுங்க. பாருங்க, பை வந்து அப்படியே சதுர பை எடுக்கும். இங்க பாருங்க, பை இங்கிருந்து எடுத்தீங்கன்னா இங்க பாருங்க, அடி வயிறு வரைக்கும் பை.
அங்கிருந்தே வருதுண்ணே.
இங்க இருந்து மடிக்கால் எடுத்து பாருங்க, அதோட முடியிற இடம் இங்க. இது சாதாரண ஒரு விவசாயிகிட்ட இருந்த மாடு.
இப்படிதான் வாங்கணும்.
மாடு வாங்கினா இப்படித்தான் வாங்கணும்.
பை இப்படிதான் இருக்கணும்ண்ணே.
பை இப்படி இருந்தா நல்ல கறவை இருக்கும்.
கறவை இருக்கும்.
ஒரிஜினல் பிரீடு ஹெச்எஃப் என்ன மேய்ச்சல் மேயுது பாருங்க காட்டுல. இந்த மாதிரி எல்லா மாடுல மேயாதுங்க, நூத்துல ஒரு மாடு மேயும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஓராயிரம். ஏன்டா ஒரு லட்சத்தி ஓராயிரம்? அந்த அளவுக்கு கறவை கறக்கும் மாடு, அந்த அளவுக்கு பிரீடு மாடு. கண்ணுக்குட்டியா வாங்கினாலும் இந்த மாடு ஒரு சென ஊசி போற கண்ணுக்குட்டி வாங்கினா அறுபதாயிரம் போடணும். வத்த பாலா வாங்கினா இந்த மாடு அறுபத்தஞ்சு டு எழுபது ரூபா போட்டாதான் வத்த பாலாவே வாங்க முடியும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியான மாடு. நம்ம மாடு வந்து நல்லா ஹைட் ஏர்லிங்க, அழுத்தத்துல போச்சு, ஆனா நீல நெட்ல போயிருச்சு. நல்ல ஜாதி பிரீடான மாடு, கலர் சோக்கு நல்லா கலர் சோக்குல இருக்குது, நல்லா கறக்கும். மெயினா இந்த மாடு வெயிலுக்கு தாங்கும், முக்கியமான விஷயம். இது வந்து பண்ணைக்குள்ள இருந்த மாடுல தோட்டத்துல கள்ளக்குடி, காஞ்சி தட்டு இந்த மாதிரி தின்னு வளர்ந்த மாடு. அதனால இந்த மாடு நீங்க எதுக்குமே பயந்தாலும் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ஜெர்சிலே சூப்பரான மாடு, செவலை. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வெயிலுக்கு பட்டைய கிளப்போம். காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடு சரியான மடி செட்டு. கண்ணு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு கண்ணு இனுங்க. நல்ல மேயுங்க, நல்ல தெளிவான மாடு. பால் நரம்புல பட்டையை கலப்புதுங்க இந்த மாட்டுல. வெயிலுக்கு பட்டையை கலப்பு. இந்த மாடு துறையூர் லைன்ல வாங்கின மாடு தான். ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பஞ்சமே இருக்காது. குணத்துல தங்கம்.
செவலை
முக லட்சணம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அங்க பாருங்க.
என்ன ரகம் என்னாச்சு? ரகம்னா
இது ஜெர்சியில கிராஸ் மெட்டான மாடு. எப்படி மேயுது பாருங்க.
பறக்க பறக்கலாம் மேயுதுண்ணா.
சும்மா பறக்கு பறக்குன்னு அதாவது புல்லு இருக்கிற இடத்துட்டு காஞ்சி போனா அங்க ஒரு செடி இருக்கிறது கூட அந்த செடியை கூட தின்னுட்டு தான் இந்த வருது. பால் வந்து எட்டு ஏழு பதினஞ்சுக்கு பஞ்சம் இருக்காது. துறையூர்ல வாங்கின மாடு தான். திருச்சி லைன்ல இருக்கிற கஸ்டமர் தாராளமா இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்க ஊர்ல வளர்ந்த மாடு தான். பாருங்க குணத்தை காட்டுறேன். மாடு மேயும் போதே மேயும் போதே கையை வச்சு காட்டுறேன்.
கையை விட்டு கையை விட்டாச்சோ? கை கயிறை
இதா கயிறத்தை கூட போட்டேன்.
கைத்தை கீழே விட்டாச்சுன்னா
எப்படி மேயுது பாருங்க. குணத்துல குழந்தை. பால் நிறம் பாருங்க எப்படி சூப்பரா மடி பூரா நரம்பு தான்.
பால் நரம்பு எல்லாம் இருக்கும்.
அடிவரு பூரா நரம்பு தான்.
காம்பு நல்லா இருக்கா?
காம்புல சூப்பர் காம்பு. அப்படியே கறக்கிறதுக்கு பூ மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது. தெளிவான மாடு. தண்ணி திரிக்கு அற்புதமான மாடு.
டிகிரி அடிக்குமா?
டிகிரி அடிக்கும். குணத்துல தங்கம், சுழி சுத்தம், பல்லு அரைக்கடை, கண்ணு போட்டுச்சுன்னா மூணாவது கண்ணு டெலிவரி ஆகுது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம். எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கேரண்டி. ஆனா பதினேழு லிட்டர் கரைஞ்சின்னு சொன்னாங்க. வாயிறப்ப அள்ளிதான் திங்குமே தவிர சும்மா இந்த ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடாது. ஃபுல் மீல்ஸ் தான் சாப்பிடுது.
சரிங்களா? தொட்ட காட்டுக்கு நல்லா இருக்கும்.
நல்ல மாடு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே ஒரு கிராஸ் பிரீடு மாடு. ரெண்டு நேரமும் பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்னு பதினொன்னு கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல மாடு வந்து எலும்பு ஊக்கத்துல பெருங்கனமான மாடு. ஆனா மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா உடம்பு கிடையாது, அதாவது கறி மேப்பு கிடையாது. ஆனா எலும்பு கணத்துல நல்ல பெருத்த மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்ல மேவு மேயக்கூடிய மாடு. காம்பு இடைவெளி பாருங்க, அந்த அளவுக்கு காம்பு இடைவெளி, நல்ல காம்பு இடைவெளி. காம்பு பாருங்க எப்படி ரோஸ் காம்பு, நல்ல அருமையான காம்பு, நல்ல மேவு எப்படி மேயுது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் டைப்ல இருக்க மாடு ஒரே இடத்துல தின்னுட்டு தின்னுட்டு படுத்து கிடந்து நல்லா கறி ஏறி போய் கிடக்கும். கறி ஏறின மாடு ஒரு கண்ணு கரை வரும், அடுத்த கண்ணு கறக்காது. ஆனா இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீர் கம்மியில இருக்கிறதுனால கறவைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. பைக்கால் வந்து இன்னும் ஃபுல்லா வரும் மடி. நேரம் பதினொன்று பதினொன்று பால் கறக்கும். இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் கேட்கிறோம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். நல்ல கிராஸ் ஃபிட்டான மாடு, எல்லா ஊருக்கும் தாங்கும் இந்த மாடு. நான் பொதுவாகவே ஹெச்எஃப் மாடு சூஸ் பண்றோம்னா இப்பெல்லாம் மேக்ஸிமம் காட்டோலி மேய்ச்சல் இருக்கிறத சூஸ் பண்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா வாங்கிட்டு போறோம், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும், நோய் நொடிக்கு கொஞ்சம் தாங்குங்க ஓரளவுக்கு. நல்ல ஜெர்சியில நல்ல கிராஸ் மெட்டான மாடு, எல்லா ஊர் வெயிலுக்குமே தாங்கக்கூடிய மாடு, நல்ல கிளைமேட் கண்டிஷனான மாடு. காலை கண்ணு போட்டுறேன், கண்ணு போட்டு பத்து நாள் ஆகுது. ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் கறவை ஆகுது. கறந்து பார்த்தே ஓட்டிக்கலாம். தண்ணி தீனிக்கு தொந்தரவு இல்லை, குணத்துக்கு தொந்தரவு இல்லை. நல்ல சாமியாட்ட மாடு. வேணுங்கிறவங்க டைரக்டா ஃபார்முக்கு வாங்க. இந்த மாடு கறந்து பார்த்தே ஓட்டிக்கோங்க.
கறந்துக்கலாம் உண்மையிலே.
கறந்துக்கலாம் கறந்துக்கலாம்.
ஆ
ஆல்ரெடி கஸ்டமர் வந்து கறந்து பார்த்தா கண்ணு மாடுகள் இருந்தா ஓட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி ஊசி காம்பு தான், காம்பு டைட்லாம் கிடையாது. கறக்கிறதுக்கு நல்ல குணமா இருக்கும், நல்லா தெளிவா இருக்கும் கறக்கிறதுக்கு. நல்ல மடி செட்டு, நல்ல மாடு, தெளிவான மாடு, நல்ல உடம்பு, நைஸ் தோல், சைனிங்கு, எந்த குறையும் இந்த மாட்டுல இல்லை.
ஆ
வேணுங்கிறவங்க வாங்க, டைரக்டா ஃபார்முக்கு வாங்க, எடுத்துக்கலாம். இப்பயே ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை இருக்குது.
அப்படியா? ஒரு வாரத்துல வந்துட்டோம்.
ஒரு வாரம் இல்லை, பத்து நாள் ஆகுது.
ஓ கணினினா
ஆமா, மேந்தினி கொடுத்து நல்லா கறக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லை. வாங்கிட்டு போனா நூறு சதவீதம் லாபம், மாற்றமே இல்லை.
குளத்தை மட்டும் காமிச்சிருக்கலாம் லைட்டா வணிஞ்சாதான்.
குணத்துக்குலாம் இப்போ தங்கங்க.
ஓ, அமைதியா இருக்குண்ணே. கறவை அடிக்குதா? என்ன காம்பவுண்டாச்சு இது?
இது ஊசி கேம்பு நல்லா கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பால் தாரெல்லாம் பாருங்க, பட்டை கிளம்புதா பவர் ஃபுல்லாவே பால் தார் தான். கண்ணுக்குட்டி வேறு நம்மளை கறந்து காட்ட விட மாட்டேங்குது குடிச்சிக்கிட்டு. பாருங்க, நல்ல மாடு, கறக்க பிடிக்க சூப்பராக இருக்கும், நல்ல மாடு. இதோட விற்பனை விலை நாம கேட்குற ரேட் ரொம்பவே கம்மியாக கேட்குறோம், எழுபத்தி அஞ்சாயிரம் கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். சிந்தி கிராஸ் டைப்ல பக்கா குவாலிட்டியில சும்மா பட்டை கிளப்புற ஷோ குவாலிட்டி மாடு. அப்படியே குவாலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. பொதுவாக மொட்டை மாடுனா வெயிலுக்கு தாங்காதுன்னு எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா இந்த மா இது வந்து மொட்டை டைப்ல ஒரு சிந்தியில கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல் அரைக்கடை ரெண்டாணித்துக்கு பிரம்மாண்டமான மாடு. கண்டுபிடி இருபது நாள் டைம் இருக்கும். நேரம் பத்து பத்து கறக்கும். எவ்வளவு சூட்டிப்பா இருக்கு பாருங்க மாடு. மாடு பெருங்க பெரும் வலையில ஃபேட்டஸ்னஃப் எதிர்பார்க்கறவங்க, நேரம் பத்து பத்து கறவைக்கு எதிர்பார்க்கறவங்க தாராளமா இந்த மாட்டு தேர்ந்தெடுக்கலாம். நல்ல பெருங்கூட்டுல நல்ல சிந்தி கலப்பின மாடு. சிந்தினா என்னன்னு சொல்லணும்னா ரெட் சிந்தி இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, வெறும் சிவப்பு கலர் மாடு தான் ரெட் சிந்தி மாடுங்கன்றாங்களே, அதுல வந்து சிந்தி மாடுல இதுதான் சிந்தி மாடுங்கிறது.
ஆ.
நல்ல சாகிவால் கிராஸ்ன்னு சொல்லலாம், சிந்தி மாடுன்னு சொல்லலாம். தெளிவான மாடு. ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டுல குறை இருக்காது. இந்த மாடு எந்த ஊருக்கு வேணாலும் தாங்கும், வெயிலுக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். பட்டைய கலப்பும், கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் டைப்ல எடுத்து ஃபேட் எஸ்என்எஃப் பிரச்சனை இருக்கவங்க தாராளமா இந்த மாட்டை எடுத்து போடலாம். பல்ல அரை கடைக்கு ரெண்டாம் இதுக்கு சனையா இருக்குது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை தொண்ணூத்தி ஏழாயிரம் கேட்கிறோம். நேரம் பத்து பத்து கறக்கும். குணத்தை காட்டுறோம் பாருங்க. மாடு என்னன்னா ஓடிட்டே பயந்துக்காதீங்க, சும்மா குணத்துல குழந்த மாதிரி. இங்க பாருங்க, ஒண்ணுமே செய்யாது, அப்படியே குழந்த மாதிரி குணத்துல. இந்த மாடு வந்து ஃபேட்டஸ் வந்து உரிய மாடு. எல்லா ஊர் கிளைமேட்டும் பட்டையை கலப்போம். ஒரு குதிரை மாதிரி மாடு, பிரம்மாண்டத்துக்கு தோற்றம், சிந்துல கிராஸ் டைப்பான மாடு, சரியான குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு. நல்ல காம்பு கட்டு, தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதம், சுழி சுத்தம், பல்ல அரைக்கடை ரெண்டா நித்து. எந்த ஊருக்கு போனாலும் மாடு நின்று பேர் எடுத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு கறவை அடிக்கிற மாடு இந்த மாடு. கறக்கிறதுக்கு தண்ணி திணிக்கு பண்ணாதி மண்ணு. அப்படி நிக்கும் போது குதிரை மாதிரி தான் நிக்கும் மாடு. சும்மா அப்படியே சலிச்சுக்கிட்டு ஏனாத்தான மாடு மாதிரிலாம் நிக்காது. நல்ல மாடு, நைஸ் தோல்ல, நல்ல கலர் ரெட்டிஷ்ல கலந்த மாடு. ஃபேட்டஸ் இது வந்து சிந்தி கிராஸ் டைப்பு.
என்ன ரகம் இது?
ஃபேட்டஸ்னஃப் நல்லா வரும். குணத்தை காட்டுற பாருங்க, ஒரு எட்டு இடையில வராது. காம்பு அப்படியே சூப்பரா இருக்கும் கறக்கிறதுக்கு. ஒரு எட்டு எடை போகாது.
பால்
நல்ல மேய்ச்சல் குணம்.
பால்
பால் தார் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நடையில விடுற பாருங்க. மாடு திங்கல்னா இந்த அளவுக்கு மேனி வந்திருக்காது. எப்படி மேயுது பாருங்க. பட்டை கலப்பு தீனி தண்ணிக்கு அப்படியே முழுகி செடியவே கடிச்சு தின்னு போடும்.
அப்படியே அப்படியே ஒழுகி சாப்பிடுது.
ஆளே விட்டா ஆளே முழுகி போடும். அந்த அளவுக்கு மாடு கெப்பாசிட்டியான மாடு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து எண்பத்தி ஆறாயிரம் கேட்கிறோம். பெரிய சைஸ் இது. வீட்டுல கொண்டு போய் கட்டினா கண்ணு போடு பத்து பேர் பார்த்தா அந்த அளவுக்கு மாடு. ரெண்டு மாடுமே தோரணையான மாடு தாங்க.
வெயிலுக்கு வெ- வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இது?
வெயிலுக்குலாம் குறைய இல்லை. வெயிலுக்கு நீங்க எங்க போட்டா போல வெயில கட்டி போட்டுடலாம். நல்ல அந்த அளவுக்கு குவாலிட்டி மாடு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில ஒரு ஹெவி கறவையில, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட் அடாப்ஷன் தாங்கக்கூடிய மாடு. ஒரு இருபத்தஞ்சு முன்ன பின்ன கறவை வரணும் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இது கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரக்கலர் மாதிரிங்க. மரக்கலர்னா ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்க. இந்த கலரே எங்கேயும் கிடைக்காது, ரொம்ப ரேர் கலர் தான். நூத்துல ஒரு மாடு தான் இந்த மாதிரி இருக்கும். சரியான வெயிட். வீடியோல எப்படி தெரியுதோ தெரியல, மாடு பயங்கர குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு. ஃபார்ம் டைப்ல போறவங்க ஃபேட்டஸ் எனக்கு குறைபாடா இருக்கு என் ஃபார்ம்ல, அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாடை வந்து சூஸ் பண்ணலாம். ஹெவி சைஸான மாடு இந்த மாடு. சும்மா ஏனா தானன்னு சொல்லிங்க. மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. பாருங்க உயரத்தை எந்த அளவுக்கு இருக்குது, உயரம் பார்த்துக்கோங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு, நல்ல உடம்பு, நீர் யானை மாதிரி பால்.
பால்
பால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல எருமாட்டு பாலாட்டம் இருக்கும் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். பால் பால் வந்து ரெண்டு நேரமும் சேர்த்து இருபத்தஞ்சு படி வரும். நல்லா ஃபார்ம் டைப்ல வச்சு வளர்த்திருக்காங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறோம். இருபத்தஞ்சு லிட்டர் பால்ல நாம ஒன்று தான் ஒரு ரூபாய்க்குள்ளேயே நம்ம கொடுக்குறோம். நம்மளுக்கு விலைக்கு அடிச்சா கொடுக்குறோங்க, லாபத்தை குறைச்சு கொடுக்குறோம். ஹெவி குவாலிட்டி ஜெர்சி கிராஸ் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும். கண்ணு போடுறது மூன்றாவது இதுங்க, அதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். ரெண்டாவது இது ஃபர்ஸ்ட் இதுலாம் பொய் சொல்லி கொடுக்கல. பை பார்த்தீங்கன்னா மடி பாருங்க, செம்ம மடி வைக்கும்.
இன்னும் வைக்கணும்ண்ணே.
மடி வச்சா மாட்டை வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு மடி வைக்கும். தெளிவான மாடு வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். பிஸ்கெட்ல நல்ல ஒரு முக லட்சணத்துல ஒரு சின்ன கறவையில வீட்டுக்கு தேவையானவங்க தாராளமா இந்த மாடை செலக்ட் பண்ணலாம். இந்த மாடு ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும், குணமணத்துல நல்லா இருக்கும். இதோட பல்லு வந்து ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க. சுழி சுத்தமான மாடு. கறவைக்கு பயம் இல்லை, குணத்துக்கு பயம் இல்லை. குணத்துல குழந்த மாதிரி தண்ணி தீனிக்கு பட்டையை கிளப்போம். நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இருந்த மாடு. அதனால இது யார் வேணாலும் ஒரு வீட்டு தேவைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. நல்ல தெளிவான மாடு, பிஸ்கெட்ல நல்ல குவாலிட்டியான மாடு, பட்ஜெட்ல உள்ள மாடு.
பட்ஜெட்டில் உள்ள மாடு.
பட்ஜெட்னா அதாவது ஒரு பொட்டி சைஸ்ல மாடு, ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை கெப்பாசிட்டி, நல்ல மேய்ச்சல் குணம், நல்ல மேய்ச்சல் திறன் அதிகம் இருக்கக்கூடிய மாடு. ஜெர்சி கிராஸ் முகலட்சணம் பாருங்க, பட்டையை கலப்போம், குணத்தை காட்டுற பாருங்க. குணத்துக்கு பூ மாதிரி மல்லிப்பூ மாதிரி குணத்துல நிற்கும்.
ம், பால் தாரெல்லாம் எப்படி இருக்குல்ல?
பால் தாரில் சூப்பரா இருக்கும். ஆறு பல்லு ரெண்டா நித்து பத்து பேர் பார்த்தாலும் நல்லா விரும்பக்கூடிய மாடு. முகலட்சணம் அந்த அளவுக்கு முகலட்சணம், திறமை நல்ல திறனான மாடு. எட்டு ஏழு பாஞ்சு கூட இன்னும் கண்டுபட ஒரு பதினஞ்சு நாள் டைமுக்கு. இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய விற்பனை விலை வந்து எழுபத்தொரு ரூபா சொல்றோம். மாடுனா பால் கறக்குது கடக்கல அடுத்த விஷயங்க. மாடு வந்து நல்லா தீனி தண்ணி சாப்பிட்டாலே கொடுக்க யாருக்கும் மனசு வராது. அந்த அளவுக்கு மாடு தெளிவான மாடு.